Hello viewers, welcome to TNPSC Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் நம்ம தமிழ் வந்து இப்போ தாங்க நான் வந்து group4 இருக்கட்டும், குரூப் அதாவது வந்து டிஎன்பிஎஸ்சியாகவே இருக்கட்டும், நான் ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருங்க. தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு எப்படி படிக்கணுன்றது தெரில. இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து இயல் வைஸ் தான் நான் படிக்கணும்னு விருப்பப்படுறேன். ஆனால் அது வந்து எனக்கு எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான டேட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு மொத்தமாக ஒரு கோர்வையாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரெகுலராக நம்ம ஒரு இயலுக்கான கிளாஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய முதல் இயலில் ஃபஸ்ட்டு என்னதுங்க, இன்பத்தமிழ் அப்படிங்கிற செய்யுள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில் பாருங்களேன், எங்கள் உயிருக்கு இணையானது தமிழ், நம்மளோட மொழி உயிருக்கு இணையானது தமிழ் மொழி அப்படிங்கிறது வருது இல்லைங்களா? சரி, இப்போ தமிழுக்கு அமுது நிலவு மனம் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டி மகிழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். அமுது என்று பெயர் பெற்றது தமிழ். சரிங்களா? அடுத்தது சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது தமிழ். அதாவது வளர்ச்சிக்கு நீர், இது இந்த மேட்ச் the ஃபாலோயிங்லலாம் நமக்கு கேட்பாங்க. சரிங்களா? உயிருக்கு இணையானது, வளர்ச்சிக்கு நேரானது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மேட்ச் the ஃபாலோயிங்கில் நமக்கு வரும். இது எல்லாமே எங்கேருந்துங்க எடுத்திருக்கீங்கன்னா அந்த செய்யுள் பாடல் வரிகள் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து எடுக்கப்பட்டது தான். அடுத்தது தமிழ் எங்கள் வாழ்விற்காக உருவாக்கப்பட்ட ஊர். ஓகேங்களா? சரி, அடுத்தது தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால். இப்போ வளர்ச்சிக்கு நீர், இளமைக்கு பால், புலவருக்கு வேல், இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே மேட்ச் the ஃபாலோயிங்கில் நமக்கு கேட்பாங்க. அதனால் கண்டிப்பாக இது வந்து நம்ம ரீட் அவுட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அடுத்தது எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம், தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன். அதாவது சோர்வாக இருந்துச்சு அசதிக்கு சுடர் தந்த தேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யுள் வரிகள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ செய்யுள் வரியை அப்படியே எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு நீட்டாக இந்த மாதிரி வந்து பேச்சு வாக்கில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு புரியும் இல்லைங்களா? சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன்னா சோர்வாக இருந்துச்சுன்னா தேன் குடிப்பாங்க. உயர்வுக்கு வந்து எல்லை வந்து என்னென்னா வான். நம்ம உயர உயர அதோட எல்லை வந்து என்னது, வானம் வந்து போய்கிட்டே இருக்கும். வானத்துக்குன்னு எல்லை ஏதாவது டிஃபைன் பண்ணியிருக்கோமா? கிடையாது. அப்போ உயர்வுக்கு எல்லைங்கிறது என்னது, வானம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நார்மலாக நம்ம பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து மெமரி ஆகும் இல்லைங்களா? அதனால செய்யுள் பகுதி அப்படியே எடுத்து கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி வேர்டிங்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அடுத்து அறிவுக்கு தோல். சரிங்களா? எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது தமிழ். ஸோ இது எல்லாமே எதை தான் மிகைப்படுத்தி பாடுறாங்க, தமிழ் மொழியை தான். சரிங்களா? அடுத்தது தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள். சரிங்களா? கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் யார்? தமிழ் மொழி. சரிங்களா? தமிழ் மொழி தான் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள். அப்போ வைரத்தின் அப்படின்னு கேட்கும்போது அங்கே மேட்சில் என்ன கொடுக்கணும், வாள் அப்படின்னு கொடுக்கணும். சரிங்களா? இது எல்லாமே இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே மேட்ச் the following டிபெண்ட்டாக வரக்கூடியது. சரிங்களா? சரி, அடுத்து இப்போ இதுக்கப்புறம் வரது எல்லாமே நமக்கு நார்மலாக எம்சிக்யூ டைப்பில் வரக்கூடியது.
ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை என்னன்னு மாற்றிக்கிறாரு? பாரதிதாசன் மாற்றிக்கிறாரு. அப்போ யாரோட கவிதைகள் மீது அவருக்கு வந்து பற்று வருது? பாரதியாரோட கவிதைகள் மீது பற்று வர்றதுனால பாரதிதாசன் தன்னோட பெயரை என்னன்னு கனக சுப்புரத்தினம்ன்ற இருந்த பெயரை என்னவா மாற்றிக்கிறாரு? பாரதிதாசன் அப்படின்னு வந்து மாற்றிக்கிறாரு. சரிங்களா? சரி, அடுத்தது பாரதிதாசனின் பாடுபொருளாக இருக்கக்கூடிய புரட்சிகரமான கருத்துகள் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இவர் இந்த கருத்துக்களை வந்து புரட்சிகரமாக வந்து பாடினால தான் அவர் என்ன அழைக்கிறோம்? புரட்சி கவி அப்படின்னு வந்து அவரை அழைக்கிறோம். சரிங்களா? சரி, புரட்சி கவி என்று போற்றப்படுபவர் யாருங்க? பாரதிதாசன். அடுத்தது பாவேந்தருங்கிற சிறப்பு பெயராலையும் அவரை வந்து நம்ம அழைக்கிறோம். ஸோ ஸ்கூல் புக் இல்லாதவங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது தமிழ் கும்மி. ஸோ அவ்வளோதான். இப்போ எங்கள் தமிழ் அப்படிங்கிற பாடப்பகுதியில் இருந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். அடுத்தது தமிழ் கும்மி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேதினி அப்படிங்கிறதோட பொருள் என்ன? உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. சரி, அடுத்து தமிழ் மொழி பல நூறு ஆண்டுகளை கண்டது. இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். தமிழ் மொழி அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. அதாவது அந்த பாடலில் என்ன நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மேஜரான கருத்துக்கள் வந்து நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். தமிழ் பொய்யை அகற்றும் மொழி. ஓகே, அடுத்து என்ன சொல்லியிருக்காரு? மனதின் அறியாமையை நீக்கும் மொழி தமிழ். ஸோ இது எல்லாமே எதுக்குங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாடலில் என்ன மைய கருத்து இருக்குது அப்படிங்கிறதான் இது வந்து டிஃபைன் பண்ணுது. சரி, அடுத்து இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டக்கூடிய மொழியாக திகழ்வது தமிழ் மொழி. ஓகே, அந்த பாட கருத்தில் என்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த பாடலை எழுதினவர் யார், என்ன ஏதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம், அதாவது துரை மாணிக்கம். சரிங்களா? அடுத்தது பாவலரேறுங்கிற சிறப்பு பெயரால் அழைக்கப்படக்கூடியவர் யார்? பெருஞ்சித்திரனார். ஸோ இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். சரிங்களா? அடுத்து பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் என்னென்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரியா? அடுத்தது தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் யார்? பெருஞ்சித்திரனார். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது செய்யல டக்குன்னு குவிக்காக வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோமா? அடுத்தது உரைநடை பகுதி, வளர்தமிழ். ஸோ அந்த பாடப்பகுதிக்கான மைய கருத்து, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இதிலே நமக்கு அடங்கிடும். சரிங்களா? உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. சரி, தமிழ் மொழி சிறப்புமிக்க செம்மொழியாகும். ஓகே, அடுத்து இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட், பல தடவை ரிப்பீட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? யாமிருந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று வியந்து பாடியவர் யாருங்க? பாரதியார். ஓகேவா? இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு பாடினவரை யாரு தான்? பாரதியார் தான். சரியா? இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ். அடுத்தது தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். ஓகேங்களா? இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். சரியா? அடுத்தது தமிழ் மொழி பேசவும் எழுதவும் படிக்கவும் உகந்த மொழியாக உள்ளது. இதெல்லாம் தான் அந்த மைய கருத்து. ஓகேவா? அடுத்து தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. நம்ம தமிழில் வலஞ்சுழி இடஞ்சுழின்னு ரெண்டு டைப் இருக்குது. அதில் மேக்சிமமான எழுத்து எல்லாமே வலஞ்சுழியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. சரிங்களா? சரி, சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். ஓகே, உயர்திணையின் எதிர்ச்சொல் என்னது? தாழ்திணை என்று கூறாமல் அக்ரிணை, அதாவது உயர்வு அல்லாத திணைன்னு வந்து நம்ம சொல்கிறோம்.
ஸோ பேசிக்காக வந்து உயர்திணை அப்படின்னா தாழ்திணைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த வார்த்தையில் அது வந்து நெகட்டிவிட்டியை வந்து கொடுக்குது. அதனால் உயர்திணையோட எதிர்ச்சொல் வந்து தாழ்திணைன்னு சொல்லக்கூடாது. அக்ரிணை, அக்ரிணைங்கிறது வந்து உயர்வு அல்லாத திணை அப்படிங்கிற பொருள். சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக சொன்னால் வந்து நெகட்டிவான ஒரு விஷயமா இருக்குது, அதனால இப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். அடுத்து பாகற்காய் வந்து கசப்பு மிகுந்த காய் தானே. அப்போது அதை வந்து என்ன சொல்கிறாங்க, பாகற்காய் வந்து கசப்பு காய்ன்னு சொல்லாமல் இனிப்பு அல்லாத காய். இனிப்பு அல்லாத காய்னா அது பாகற்காய்ங்கிறது என்னதுங்க, பாகு கூட்டல் அல் கூட்டல் காய்னு பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகுங்கிறது என்னது? இனிப்பு. இனிப்பு அல்லாத காய். அப்போ என்னது? அது அந்த கசப்பான காய் அப்படிங்கிறத மீன் பண்ணும். சரியா? அப்போ பாருங்கள், எந்தெந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு தமிழை வந்து நமக்கு சீர்மைப்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த டாபிக். சரியா? அடுத்தது தமிழ் வந்து சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ் மொழியின் சிறப்பு. சரி, ஒரு சொல் பல பொருள்களை குறித்து வருவதும் தமிழ் மொழியில் உண்டு. ஒரு எழுத்து ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் தமிழ் மொழியில் உண்டு. ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள்ஸ் வந்து நமக்கே தெரியும் இல்லைங்களா? சரி, தமிழுக்கு முத்தமிழ்ங்கிற சிறப்பு பெயர் இருக்குது. ஓகேவா? இது இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். என்னென்ன? இயல், இசை, நாடகம். இது நமக்கே தெரியும் இல்லையா? முத்தமிழ் அப்படிங்கிறது என்னென்னன்றது, அது என்னது? தமிழுக்கான சிறப்பு பெயர். சரி, அடுத்த பாயிண்ட் வந்து பாருங்கள். காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் தமிழில் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. புதிய தமிழ் கவிதை வடிவங்கள், அதாவது புதிய தமிழ் கவிதை வடிவங்கள் என்னென்னா துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். உரைநடை வடிவங்களில் கட்டுரை, புதினம், சிறுகதை. ஃபஸ்ட்டு பார்த்தது புதிய தமிழ் கவிதை வடிவங்கள் என்னென்னங்கிறது. அடுத்தது உரைநடைக்கான வடிவங்கள் என்னென்னன்றது 3 பார்த்தோமா. சரி, அடுத்தது இப்போது இந்த காலகட்டத்தில் கணினியில் வந்து தமிழை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம எண்களோட அடிப்படையில் தான் இது பண்ணணும். என்னதுங்க? நம்பர்ஸ், எண்களின் அடிப்படையில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் மெமரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு போதுமானதாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, புதிய கலைச்சொற்களுக்கான எடுத்துக்காட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா? இணையம், இன்டர்நெட்டுன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? இணையம். ஃபேஸ்புக்குன்னு கேட்டால் முகநூல், whatsAppன்னு கேட்டால் புலனம், வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல், சர்ச் இன்ஜின் தேடுபொறி, செயலி அப்படிங்கிறதுனா ஆப், தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். ஓகேங்களா? இது எல்லாமே கம்பல்சரி தெரிஞ்சு வச்சுக்கணும். நமக்கு நியூ சிலபஸ் படி இது எல்லாமே 10 மார்க் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? 10 கொஷின்ஸ். ஓகே, அடுத்தது கனவு பலித்தது. ஸோ இது என்னதுங்க? ஒரு பொண்ணு அவங்க அத்தைக்கு வந்து கடிதம் எழுதும் இல்லைங்களா? அதில் வந்து நிறைய டேட்டாஸ் வந்து உள்ளே நமக்கு இருக்கும். ஓர் அறிவு முதல் 6 அறிவு வரை உலக உயிர்களை வகைப்படுத்தியவர் யாருங்க? தொல்காப்பியர். இதை பற்றி டீட்டெயில்டாக 9th நம்ம படிப்போம். பட் இங்கேயுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்கிறத மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற செய்தி குறிப்பிட்டுள்ள நூல்கள் எது எதுனா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை. பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் கார் 40 பற்றி மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள பேராகிராஃபில் பார்க்கும்போது இந்த ஒரே பொருள், இந்த ஒரே ஒரு விஷயம் இத்தனை நூல்களில் வந்து கொடுத்துருக்காங்கங்கிறது நமக்கு தெரிய வரும். சரிங்களா? சரி, அடுத்தது போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து. ஸோ மார்பில் புண் ஆகிறதுங்கிறது இயல்பு.
அதை வந்து நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தை எந்த நூலில் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க? பதிற்று பத்துங்கிற நூலில் தெரியப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி காணப்படும் நூல் எது? நற்றிணை. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. சரிங்களா? சங்க இலக்கியங்கள் யூனிட் 6 புது சிலபஸ் படி இருக்கு இல்லைங்களா ஜிஎஸ்ல, அதுக்கும் நமக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டானது. ஓகேவா? தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்த கலீலியோ வந்து சொன்னார். அதை தமிழில் சொன்னவர் யாருன்னா கபிலர். திருவள்ளுவ மாலையில் சொல்லியிருக்காரு. திருவள்ளுவ மாலை பற்றி எக்ஸ்ட்ரா டேட்டா இன்னொன்று சொல்லணும்னா திருக்குறளை போற்றி எழுதப்பட்ட நூல் தான் என்னது? திருவள்ளுவ மாலை. சரிங்களா? அந்த நூல் தான் இது. அடுத்தது தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் வந்து யாருன்னா தமிழில் படித்த அறிவியல் அறிஞர்கள் அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, சிவன். இது வந்து தேவையில்லை, பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5. சரிங்களா? எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் இருக்கு இல்லைங்களா, அதுதான். சரியா? அப்போது இலக்கணம் எத்தனை வகைப்படும்னு கேட்டால் 5 வகைப்படும். ஓகேங்களா? இது ப்ரீவியஸாக கொஷின் தான். மொழி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் என்னதுங்க? எழுத்து. உயிருக்கு முதன்மையானது என்னது? காற்று. இது இம்பார்ட்டண்ட்டானது, கூற்று காரணங்களில் கேட்பாங்க. உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்களோட எண்ணிக்கை 5, நெடில் எழுத்துக்களோட எண்ணிக்கை 7. சரிங்களா? அப்போ 5 + 7 எவ்வளவு உயிரெழுத்து? 12 வந்துருச்சா? சரி, அதில் மாத்திரை அப்படிங்கிறது என்னென்னா கால அளவை வந்து குறிக்கக்கூடியது. ஒன்று, அதாவது ஒரு தடவை கண்ணை இமைக்கிறதோ இல்லை விரலை வந்து நொடிக்கிறதோ ஏதோ ஒன்று. சரிங்களா? சொடக்கு போடுறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. அப்படி இல்லாட்டி கண்ணை மூடி திறக்கிறோம் இல்லைங்களா பேசும்போது அது. ஓகேங்களா? இது ரெண்டை வச்சுமே நம்ம என்ன பண்ணலாம்? மாத்திரை அளவை வந்து கணக்கிடலாம். குறில் எழுத்துக்கான கால அளவு 1 மாத்திரை. சரிங்களா? நெடில் எழுத்துக்கான கால அளவு 2 மாத்திரை. மெய் எழுத்துக்கான கால அளவு அரை மாத்திரை. சரிங்களா? அடுத்து மெய் எழுத்துக்களோட எண்ணிக்கை எத்தனை? 18. மெய் எழுத்துக்களோட உயிரெழுத்துக்கள் சேர்றது தான் என்னதுங்க? உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுறது இல்லையா? எத்தனை? அந்த 12 உயிரெழுத்து 18 மெய் எழுத்தோட சேர்ந்து சேர்ந்து தான் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் நமக்கு தோன்றுது. சரியா? ஆயுத எழுத்தோட கால அளவு அரை மாத்திரை. உயிரெழுத்துக்களை உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில்னு சொல்லிட்டு இரு வகையாக பிரிக்கலாம். புக்கில் நிறைய பேர் இந்த பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. உயிர்மெய் எழுத்து 2 வகைப்படும். அது என்ன அப்படின்னா உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில்னு சொல்லிட்டு 2 வகைப்படும். இது இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் தான். சரிங்களா? அவ்வளோதான். ஸோ இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம என்ன படிக்கணுமோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். அது போக நம்ம என்ன வந்து கொடுத்துருக்கோம்னு பாருங்களேன். நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, வளர்ச்சி, சமூகம், மக்கள் குழு, அசதி, சோர்வு. முதல் இதில் வந்து இருக்கும் இல்லைங்களா, இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடப்பகுதி இருக்கு இல்லையா செய்யுள்ள, அதில் வரக்கூடிய சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. அதில் பாக்ஸில் இருக்கக்கூடிய பாடல் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழே உயிரே வணக்கம், தாய்வில்லை உறவம்மா உனக்கும் எனக்கும் அப்படிங்கிற வரிகளை தமிழை பற்றி பாடி எழுதினவர் யார்? காசி ஆனந்தன். அடுத்து பாருங்கள் 1 மார்க்ஸ். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்றுங்கிறது நிலவென்று. ஓகேவா? ஃபஸ்ட்டு 3 பார்த்தாச்சா? அடுத்தது தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள். ஓகேங்களா? அடுத்தது அமுதென்று அப்படிங்கிறது அமுது கூட்டல் என்று. அடுத்து செம்பயிர்ங்கிறது செம்மை கூட்டல் பயிர். ஓகேவா? அடுத்து மேட்ச்சில் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன்னா விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். சரியா? அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டு, அது என்னதுங்க? தமிழ் கும்மி இருக்கு இல்லையா? ஆழிப்பெருக்குனா கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை. அடுத்தது வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றிங்கிற பாடல் எழுதினவர் யார்? வாணிதாசன். பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? சரி, தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டு இருக்கும். சரியா? அடுத்தது 8 கூட்டல் திசை 8 திசை. ஆப்ஷன் ஏல இருக்கு இல்லையா? 8 திசை. ஓகே. அடுத்தது இப்போ தமிழ் அப்படிங்கிற வார்த்தையை முதன் முதலாக பயன்படுத்தப்பட்ட நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். தமிழ்நாடுங்கிறது சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தமிழன்கிற வார்த்தையை அப்பர் தேவாரத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது தாவர இலைகளோட பெயர்கள், இது எல்லாமே கம்பல்சரி படிச்சுக்கணும். ஆள் அரசு மாப்பலா வாழைனா அது எல்லாத்தையும் இலைன்னு சொல்லுவோம். வாழை மரத்தில் இருக்கிறது இலை, பலா மரத்தில் இருக்கிறது இலை, மாமரத்தில் இருக்கிறது இலை, அரச மரத்தில் இருக்கிறது இலை, ஆலமரத்தில் இருக்கிறது இலைன்னு தான் நம்ம சொல்லுவோம். அடுத்தது அகத்தி பசலை முருங்கை, இது எல்லாமே என்னது? கீரை வகை. அருகு கோரை எல்லாமே புல் வகை. நெல் வரகு தாள் வகை. மல்லி தலை, சப்பாத்தி கள்ளி தாழை, இது எல்லாமே மடல்னு சொல்லுவோம். கரும்பு தொகை நாணல் தொகை, பனை தென்னை ஓலை, கமுகுங்கிறது கூந்தல். தமிழ் எண்கள் எப்படிங்கிறது வந்து இங்கே கொடுத்துருக்கோம், இதையும் மெமரி பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகள் வந்து எந்த நூலில் பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிற டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி நீங்கள் இதை படித்து வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது பிறந்தநாள் வாழ்த்து பாடல் எழுதினவங்க அறிவுமதி. ஸோ இங்கே பாருங்கள், தொன்மை எனும் சொல்லின் பொருள் என்னதுங்க? தொன்மை அப்படின்னா பழமை. இடப்புறம்ங்கிறது வந்து இடம் கூட்டல் புறம். சீரிழமைங்கிறது வந்து சீர்மை கூட்டல் இளமை. சரிங்களா? சரி, அடுத்தது சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம். அடுத்தது கணினி கூட்டல் தமிழ்ங்கிறது கணினி தமிழ். அடுத்தது தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவர் யாருங்க? பாரதியார். மா அப்படிங்கிற சொல்லோட பொருள் வந்து இங்கே விலங்கு. சரிங்களா? அடுத்தது நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எண்களின் அடிப்படையில் இருக்கணும். சொன்னேன் இல்லைங்களா, உள்ளேயே எண்களின் அடிப்படையில் இருக்கணும்.
அடுத்தது நிலம், தீ, நீர், வலி, விசும்போடும் ஐந்தும் கலந்த உலகம். ஸோ இது என்னது? தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்கார் தொல்காப்பியத்தில். அடுத்து கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி, கார் 40ங்கிறது மட்டும் இருக்கும். இன்னும் 4 நூல்கள் வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துருந்தாங்க, நம்ம படித்தோம் இல்லைங்களா? ஓகே. அடுத்தது நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு, அது வந்து எந்த நூலில்? பதிற்று பத்துன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? கோட்சுரா, அந்த சுறா மீனை பற்றி வந்து இதில் இருக்குன்னு பார்த்தோம், நற்றிணைன்னு பார்த்தோம். அடுத்தது திணையளவு போதா சிறுபுள் நீர், கபிலர் வந்து திருவள்ளுவ மாலையில் சொல்லியிருக்காருன்னு சொன்னேன்னா ஓகே. ஸோ இது அப்படியே ஒரு தடவை நமக்கு ப்ரீவியஸ் கொஷனில் வந்து கேட்டிருக்காங்க. பழமொழியின் சிறப்பு சுருங்கச் சொல்வது, நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். உள்ளே வந்து இருக்கும் பாருங்கள், நோயற்ற வாழ்வை தருவது என்னது? சுத்தம். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. சரிங்களா? அவ்வளோதான். இது வந்து இப்போ நமக்கு புது சிலபஸ் படி தமிழில் யூனிட் 5ல் வந்து கவர் ஆகக்கூடியது. சரிங்களா? அடுத்தது புது சிலபஸ் படி யூனிட் 4 அண்ட் யூனிட் 6ல் வந்து கவர் ஆகக்கூடியது கலைச்சொல் அறிவோம். ஸோ ஓகேங்களா? இது எல்லாமே கம்பல்சரி என்ன பண்ணணும்? தெளிவாக மக்கப் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ரிவைஸ் பண்ண ரிவைஸ் பண்ண உங்களுக்கு அதுவே மெமரி ஆயிரும். ரொம்ப கஷ்டப்பட்டு மக்கப் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. டெய்லி வாசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு மெமரி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ 6ஆம் வகுப்பு இயல் 1க்கான இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் வந்து பார்த்தோம். புக் பேக் அண்ட் அதுக்கான பாக்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்தோம். ஸோ இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இயல் 1 நான் படிச்சிட்டேங்க, இதுக்கு நான் டெஸ்ட் போட்டு பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதுக்கான கொஸ்டினுமே நம்மளோட சேனல்லே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்த்து டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.